முத்து பார்த்துட்டிங்களா, நான் மீனா சொல்கிறதையும் கேட்காம குடிச்சிட்டு வந்ததுனால மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏன் முத்து நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா? என் பேச்சை ஏன் மதிக்க மாட்டீங்க? உன் ஃப்ரெண்ட்ஸு தானே முக்கியம்னா நீங்கள் அவங்களே கட்டிட்டு அழுறது தானே, என்ன அது கல்யாணம் பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்ட மணிக்கு திட்டுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முத்து டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன என்ன வேணாலும் திட்டு, என் ஃப்ரெண்ட்ஸை எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே குடிகாரங்க தான், குடிகாரங்க சேர்ந்தா உங்களுக்கு குடிக்கிற புத்தி தானே வரும், குடிகாரங்களே அப்படின்னு சொல்லி திட்ட. என் ஃப்ரெண்ட்ஸை திட்டினா அவ்வளோதான் நல்லா இருக்காது, என்ன திட்டுறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் உண்டு, ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸை திட்டுறதுக்கு ரைட்ஸே இல்லை, இனிமேலும் பேசினா நான் எழுந்து வெளியே போயிடுவேன்னு சொல்ல, ஆமாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே குடிகாரங்கன்னு திருப்பி மீனை அழுத்தி சொல்ல, உடனே முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா போட்டு பிடிக்குது தலகாணி பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு மித்த மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி வந்து ஸ்ருதி கிட்ட சண்டை போட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா அவர் ரவியுமே பார்த்தீங்கன்னா தலகாணி எடுத்து மேலே போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்தது ஒரு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட யார் ரோஹிணி இப்படி பண்ணுற, வர வர என் மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி பாத்ரூம் போகிறாங்க. அந்த டைமில் ரோஹிணி கால் வருது. காலை பார்த்தீங்கன்னா மனோஜ் அட்டன் பண்ணி யாராலும் யார் பேசுறது அப்படின்னு கேட்க, அந்த சைடு பார்த்தீங்கன்னா வாடகை எங்கள் அம்மா ரொம்ப நாளாக வாடகை கொடுக்கல, மாதம் மாதம் 5ஆம் தேதினா வாடகை கொடுத்துருவேன், இந்த முறை ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி திட்ட. இதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா யாருக்கு வாடகை, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ஓ அதெல்லாம் தெரியாதா, நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்க, நான் ரோஹிணியோட ஹஸ்பண்ட் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி வாடகை 5ஆம் தேதினா வாடகை கொடுக்கணும், ஏன் 10 நாள் ஆயிடுச்சு இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவனை திட்டுறாங்க. உடனே இருந்துட்டு யார் ரோஹிணி, யார் வாடகையெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு கேட்க, என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. ஓ உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வாடகை கொடுக்குற, அப்போ என்கிட்ட ஏன் நீ சொல்கிறது இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயத்த நீ என்கிட்ட மறைச்சிட்டே இருக்க, வர வர ஒன்றுமே சொல்ல மாட்டேற, ஒன்றுனா உண்மை வெளியே வரும்போது தான் எனக்கே தெரியுது அப்படின்னு சொல்ல, என்ன ஒன்று என்கிட்ட மறைச்சேன், நான் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா மனோஜ் கூட சண்டை போடுறாங்க. இதனால மனோஜ் பார்த்தீங்கன்னா கோச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு வந்துடுறாங்க. இப்படி 3 பேருமே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வந்து அவங்க கதையை சொல்லி இந்த பொண்டாட்டிகள்லாம் இப்படி தாங்கிறாங்க, அவங்க இப்போ நம்மளை மதிக்கவே மாட்றாங்க, என்ன அவங்களாம் தப்பு பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளவே சாரி கேட்குறாங்க, நாம தான் செஞ்ச தப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3 பேருமே சொல்லி சிரிச்சுட்டு ஜாலி போயிடுறாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூப்பிட்டு 3 பேர் 3 மருமகளையும் கூட்டு உட்கார வச்சு புத்திமதி சொல்லி, இனிமேல் அப்படியெல்லாம் சண்டை போடாதீங்க, பாவம் நைட்டெல்லாம் பசங்கள்லாம் பனியில் படுத்திருந்தாங்க, என்ன கஷ்டமோ கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு 3 பேருமே சமாதானம் ஆயிடுறாங்க. ஆனால் ரோஹிணி மட்டும் எப்படியோ மனோஜுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு, என்ன பண்ணுறது அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, வர வர நானே வந்து ரொம்ப விலை கொடுத்து வாடிக்கிறேன், இல்லை பேசாமல் உண்மையாக மனோஜுக்கிட்டாலும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி நினைக்க, இல்லை இல்லை சொன்னால் அப்படி அப்புறம் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுருவான், இந்த சாதாரண உண்மைக்கெல்லாம் பரவாயில்ல, எனக்கு பையன் இருக்கான்னு தெரிஞ்சிச்சேன்னா அவ்வளோதான், நான் இங்கே வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே சமாதானம் சொல்லிட்டு எப்படியானா அது வேணால் மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு மனோஜ் வந்துட்டு இனிமேலானே என்கிட்ட எதுவும் மறைக்காது இரு, வேறு எதனா உண்மை இருந்தால் கூட என்கிட்ட முன்னாடியே சொல்று, நீ இப்படி ஒன்று ஒன்றா மறைக்க மறைக்க எனக்கு தான் கோவம் அதிகமாகுது, அதுவும் இல்லாத தெரியும் போது பார்த்தீங்கன்னா என்னால் சமாளிக்க முடியறதில்ல, அதனால நீ எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டே என்கிட்ட சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் சொல்லிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாரு. சரி நான் இனிமேல் எதுவும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா கால் பண்ணி மனோஜ் சமாதானப்படுத்துனாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.